அனைவருக்கும் வணக்கம் பிரின்சிபல் ஸ்ரீ சிபிஎஸ்இ தேர்வுகளில் இந்திய அளவில் முதல் மதிப்பெண் பெற்று மாபெரும் சாதனை புரிந்துள்ளது ஆல் ஓவர் இந்தியா ஃபோர் நைன்டி எயிட் இஸ் ஹையஸ்ட் மார்க் இன் கிரேட் டென் இன் தமிழ்நாடு பை டூ ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கோயம்புத்தூர் ஜோன்ல

டென் ஸ்டூடண்ட்ஸ் செக்யூர் பண்ணியிருக்காங்க அண்ட் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் ஏ ஹாப் செக்யூர்ட் ஃபோர் செவென்டி ப்ளஸ் மார்க்ஸ் அண்ட் நம்ம சிபிஐ ஸோனில் மட்டும் நம்ம செவன்ட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் செக்யூர் பண்ணிருக்காங்க நம்ம குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடண்ட்ஸ் வந்து செவன்ட்டி டூ சென்டென்ஸ் செக்யூர் பண்ணிருக்காங்க வீ ஹார்டிலி தேங்க் ஆர் மேனேஜ்மெண்ட் ஆர் டிரெக்டர்ஸ் ஆர் டிஜிஎம் சார் ஆர் ஏஜிஎம் சார் ஆர் ஆர்ஏ சார் ஆர் சீனியர் செகண்டரி டீன் சார் and uh, our zonal dean and principal senior secondary principals and my heartfelt congratulations to all the students and parents and my heartfelt thank to my uh, dedicated teachers in charges and admin team thank you all பண்ணும்போது இந்தது பாத்தீங்கனா நம்ம எல்லாமே 100% ரிசல்ட் குடுத்துர்க்கோ கிரேட் 10ல and கிரேட் 12ல 99% சார் and pass percentage நம்ம and

டென்த்து சிபிஎஸ்சியில் ஃபோர் நைன்ட்டி செவன் மார்க்ஸ் செக்யூர் பண்ணியிருக்கேன் இதுக்கான முக்கியமான காரணம் வந்து ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல் தான் இந்த ஸ்கூலில் நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிச்சுட்டு இருக்கேன் இத்தனை வருஷமா எனக்கு வந்து இங்கே கொடுத்த ஃபவுண்டேஷன்னாலையும் என்னோட டீச்சர்ஸோட ஹெல்ப்னாலையும் தான் என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சு இங்கே நடத்துன ஸ்பெஷலான ரிவிஷன் ப்ரோக்ராம்ஸ் நம்மளோட ஃபவுண்டேஷன்ஸ் இதெல்லாம் தான் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து மார்க் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு என்னோட டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் அப்புறம் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் இவங்க எல்லாருனால மட்டும்தான் என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சு அதனால இவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் சொல்லணும் நான் ட்ரை பண்றேன் ஸ்கூல் சைட்ல இருந்து ரிவிஷன் ப்ரோக்ராம் ஆரம்பத்தில் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு நம்ம படிக்கிறதுக்கு வந்து ஆனால் இந்த ஸ்கூல்லேருந்து ரெகுலராக நடத்தின அந்த ரிவிஷன் ப்ரோக்ராம்ஸு டெஸ்ட்ஸு எக்ஸாம்ஸு இதெல்லாம் வந்து எனக்கு வந்து அந்த படிப்பு ஸ்ட்ரீமில் வந்து கம்ஃபர்டபுளாகிச்சு இதனால தான் வந்து என்னோட எரர்ஸ் எல்லாம் மினிமைஸ் பண்ணி மார்ச் வந்து மேக்ஸிமைஸ் பண்ண முடிஞ்சி நான் பிரணவ கார்த்திக் நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன் கோயம்புத்தூர் ஸ்ரீ சைதன்யா ரெசிடென்ஷியல் கேம்பஸில் லெவன்த்து டுவெல்த் படித்தேன் நான் சிபிஎஸ்சி போர்டு எக்ஸாமில் ஃபோர் நைன்டி ஃபோர் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணதுக்கு என் ஸ்கூல் டீச்சர்ஸ் என் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்னோட சக்ஸஸ்க்கு மிகப்பெரிய காரணமானது ஸ்ரீ சைதன்யா அகடமிக் ப்ரோக்ராமோட அதோட குவாலிட்டி அதோட எந்த டைமில் கரெக்டாக என்ன முடிவு எடுக்கணுமோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தேவையோ கரெக்டாக கொடுக்குற ப்ரோக்ராம் என் சக்சஸ்க்கு முதல் படிக்கட்டு வந்து ஸ்ரீ சைத்தன்யால சேர்ந்தது அவங்களோட அண்ட் குவாலிட்டி டீச்சர்ஸ் அவங்க வந்து எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணாங்க ஸ்கூலோட மார்க் டெஸ்ட் அதோட கரெக்ஷன் அண்ட் டீச்சர்ஸ் வந்து எனக்கு ஒவ்வொரு ஸ்டெப்லயும் எனக்கு பின்னாடி இருந்து ஹெல்ப் பண்ணாங்க அண்டு இது இனிமேல் வர ஸ்டூடண்ட்ஸ்க்கு சக்ஸஸ் அவங்களோட வாழ்க்கையில இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் 3 சீச்சتينாக்குவாங்க அதுக்கப்புறம் அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா சக்ஸஸ் பத்தி உங்க டீச்சர்ஸே கேர் எடுத்துப்பாங்க நான் டாக்டர் அன்னு ஆசைப்படுறேன் அதுக்கு என் ஸ்கூலும் அதுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணுச்சு அண்ட் நான் ஒரு நல்ல காலேஜ் எக்ஸ்பெக்ட் பண்றேன் திஸ் இஸ் இளக்கியா நான் 10th CBSE போர்ட்ஸ்ல ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்டி ஒன் மார்க்ஸ் செக்யூர் பண்ணியிருக்கேன் நான் ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல் கோயம்புத்தூரில் படிச்சுட்டு இருக்கேன் ஃபார் ஃப்ரம் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் இங்கே தான் படிச்சுட்ருக்கேன் நான் இந்த போர்ட்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு செஷன்ஸ் மார்க் டெஸ்ட்டுன்னு நிறையா வச்சுருந்தாங்க எனக்கு சப்போர்ட் பண்ண டீச்சர்ஸ்க்கு நான் நிறையா தேங்க்ஸ் சொல்லிக்கணும்னு விருப்பப்படுறேன் எனக்கு கொலைக்க வேண்டிய சப்போர்ட்னால என்னால் முடி என்னோட பெஸ்ட் வந்து என்னால் கொடுக்க முடிஞ்சுது இதுக்கப்புறமும் நான் நிறையா அச்சீவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன் நான் வந்து டாக்டர் ஆகணும்னு எய்ம் வச்சிருக்கேன் எய்ம் வச்சிருக்கேன் நான் எய்ம்ஸ் காலேஜ் த பெஸ்ட் காலேஜ் போகணுன்னு என்னோட டார்கெட் தேங்க் யூ